ஹாய் செல்லக்குட்டீஸ், யூடியூப் மக்கள் விருதுகளில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற அவார்டுக்கான கேட்டகரி நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விருது தான். அது என்ன அப்படின்னா good family of twenty twenty five in Vijay T V. அதாவது நம்ம விஜய் டிவி தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் சீரியல்கள்லையே எந்த சீரியலோட குடும்பம் மக்கள் மனதை கவர்ந்து நல்ல குடும்பம் குட் ஃபேமிலி அப்படிங்கிற விருதை வந்து வாங்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த விருதை வாங்குறதுக்கும் இன்னைக்கு நாலு குடும்பங்கள் வந்து குடுமிப்பிடி சண்டை போ போட போறாங்க. சாரி சரி சரி நாமினேட் ஆக போறாங்க. இந்த கேட்டகரிக்கு ஏ எங்க குடும்பம் தான்ப்பா இருக்கிறதுலயே நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல குதிக்கிறாங்க நம்ம chinna மருமகள் serial குடும்பத்தினர். எங்க மருமகள் தான் chinna மருமகள், ஆனா குடும்பம் பெரிய குடும்பம். அதே மாதிரி எங்களோட ஆதரவும் பெரிய ஆதரவு. நாங்கள் டிஆர்பி ரேட்டிங்லேயே முதல் இடத்த பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோங்களேன். ஸோ எங்கள் குடும்பம் தான் இருக்கிறதுலையே நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டி சொல்கிறாங்க நம்ம chinna மருமகள் serial குடும்பத்தினர். இதனை தொடர்ந்து ஏ எங்கள் குடும்பம் தான்ப்பா உங்களை விட பெரிய குடும்பம், இருக்கிறதுலையே அன்பான குடும்பம், அக்கறையான குடும்பம், அந்த குடும்பம் இந்த குடும்பம்னு சொல்லி ரெண்டாவது களத்தில் குதிக்கிறாங்க நம்ம pandiyan store's season two குடும்பத்தினர். அடுத்ததா ஏ அந்த குடும்பமும் இல்லை இந்த குடும்பமும் இல்லைப்பா, எங்கள் குடும்பம் தான் நல்ல குடும்பம். ஏன் அப்படின்னா நாங்கள் அக்கா தங்கச்சி மூணு பேரும் ஒரே வீட்லேயே வாக்கப்பட்டிருக்கோம்ல, அப்படி இப்படின்னு சில குறைகள் இருந்தாலுமே எங்கள் குடும்பத்தை தான் மக்கள் ஆகா ஓகோன்னு வந்து புகழ்றாங்க. அதனால தான் எங்கள் சீரியலுக்கே aaha kalyanam அப்படின்னு பேர் வச்சுக்கோங்கன்னா பார்த்துக்கோங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம aaha kalyanam குடும்பத்தினர். இதை தொடர்ந்து இந்த குடும்பம்லாம் எந்த குடும்பமும் இல்லைப்பா, எங்கள் குடும்பம் தான் இருக்கிறதுலையே நல்ல குடும்பம், பெரிய குடும்பம், எல்லாத்தையும் விட மக்கள் சப்போர்ட்ஸ் அதிகமாக இருக்கிற குடும்பம். அவ எங்கள் குடும்பம் கரை சேருமா கரை சேராதா அப்படின்னு சொல்லிட்டு தான் டைட்டில் கார்ட்லேயே நாங்கள் கரை சேருமா இந்த நதின்னு போட்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு மக்களோட பேர் ஆதரவால் இன்னைக்கு கரை சேர்ந்தது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இடத்தையும் பிடிச்சிருக்கோம். ஸோ நாங்கள் தான் இருக்கிறதுலையே நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம mahanathi குடும்பத்தினர். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த நாலு குடும்பத்தில் எந்த குடும்பம் நல்ல குடும்பம்? உங்களுடைய ஓட்டு யாருக்கு? இந்த நாலு குடும்பத்தில் எந்த குடும்பத்துக்கு வந்து good family of twenty twenty five அப்படிங்கிற விருதை கொடுக்கலாம், நல்லதொரு பல் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற விருதை தட்டி செல்ற போகிறது எது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வாக்குகளை வச்சு தான் வந்து விருது கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை வந்து பதிவு செஞ்சிருங்க. இதற்கான முடிவுகளை அடுத்த வாரத்தில் பார்ப்போம். அது வரையிலும் காத்திருங்க.